Janam Tamil நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். தமிழ் திரை உலகத்திலே தேசியம் என்கின்ற தலைப்பிலே நடிகர் திலகம் சிவாஜி அவர்களை குறித்து பார்த்து வருகிறோம். நடிகர் திலகத்தினுடைய வாழ்க்கையிலே ஒரு உச்சாணி கொம்பாக அமைந்த, உன்னத படைப்பாக அமைந்த, அவருடைய நெஞ்சினிலே எந்நாளும் குடிகொண்டிருக்கக்கூடிய ஒரு பேர் இலக்கியமாக அமைந்த படம் கப்பலோட்டிய தமிழன். அந்த கப்பலோட்டிய தமிழன் படத்திற்கு ஔவை சண்முகம் அவர்கள் நடித்த நாடகம் தேசபக்தர் சிதம்பரனார் என்கின்ற நாடகம் மூலாதாரமாக விளங்கியது என்பதை நான் முன்பு கூட கூறியிருக்கிறேன். இந்த வகையிலே அறுபது ஐம்பதுகளிலே டி கே சண்முகம் அவர்கள் தேசபக்தர் சிதம்பரனார் குறித்து ரேடியோ நாடகம், அதற்கு முன்னாடி ஓ ஓரங்க நாடகம், அதன் பிறகு முழு நீள நாடகம் என்றெல்லாம் அமைத்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் தன்னுடைய இளமை காலத்திலே அவருடைய ஒரு கனவு படைப்பாக விளங்கிய வீரபாண்டிய கட்டபொம்மன் என்கின்ற நாடகத்தை தன்னுடைய சிவாஜி நாடக மன்றம் வாயிலாக நடித்து காட்டி கொண்டிருந்தார். அதற்கு வந்து அவர் தமிழ்நாட்டில் பல நகரங்களில் மட்டுமல்ல, பம்பாய், டெல்லி போன்ற நகரங்களிலும் அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் என்கின்ற நாடகத்தை அவர் நடத்தினார். அதுதான் அவருக்கு அது முதன்மை விஷயமாக இருந்தது. ஏன்னா சின்ன வயசில் அவர் வந்து அவருடைய அந்த தெருக்கூத்தில் வந்து கட்டபொம்மன் கூத்தை பார்த்ததினுடைய விளைவு அது. அந்த வகையிலே அது எப்படியெல்லாம் புகழ் பெற்றார் அந்த கட்டபொம்மன் நாடகத்தில்னு பார்த்தா, பம்பாயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு டிசம்பர் ரெண்டு அன்று சிவாஜி சிவாஜி நா அந்த நாடகத்தை அவர் நிகழ்த்தினார்கள். அப்பொழுது அந்த பாராட்டுவதற்கு பம்பாயினுடைய மேயர் திரு எம் வி தோண்டே அவர்கள் அங்கிருந்து அவரை பாராட்டினார்கள் வியந்து. அதே மாதிரி அந்த அந்த நாடகம் எப்படி எதுக்கு நடித்தாங்க? அவர் ஒரு வள்ளல் இல்லை, அவர் வள்ளல் வேற, மக்கள் திலகம்தான் வள்ளல் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு ஒரு ம மக்களுடைய மனசில் இருக்கும். சிவாஜியும் தன்னால் முடிந்த எத்தனையோ நல்ல காரியங்களுக்கெல்லாம் உதவி இருக்கிறார் என்பதற்கு இன்னொரு அச்சா அச்சாரமாக பம்பாய் தமிழ் சங்கத்தின் சார்பிலே அவருக்கு அவர்களுடைய அந்த கட்டட நிதிக்காக அவர் அந்த நாடகத்தை நடித்து கொடுத்தார்.
அந்த நாடகத்தை நடித்து பார்த்தவங்கள்லாம் இவர் கட்டபொம்மனாகவே மாறிவிட்டார் என்று இதெல்லாம் நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய அத்தியாயத்தில் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இப்படி தான் அவர் பிஸியாக இருந்தார். இப்படி பிஸியாக இருந்து நமக்கு எல்லாரும் தெரியும், ஆஃப்ரோ ஏஷியன் கைரோவில் நடந்த அந்த திரைப்பட விழாவிலே சிவாஜி அவர்கள் சென்று அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்திற்கு சிறந்த படமாக அது தேர்வு செய்யப்பட்டு சிவாஜியிலே மேடையிலே கூப்பிட்டு, அப்போ சிவாஜி சொல்லுவாங்க, இந்த கட்டபொம்மன்னா ஒரு என்ன ஒரு எட்டு அடி ஒம்பது அடி பத்து அடி இருப்பான் போல் இருக்குன்னு நினச்சாங்க. நான் சாதாரணமாக பையன் அளவுக்கு தான் இருந்தேன். அதை பார்த்து நாங்கள் போய் என்னை அப்படி அப்படி கைத்தட்டினாங்க நாங்கள் வாங்கும் பொழுது என்று சொல்வார்கள். அதே கப்பலோட்டி அதே வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்துக்கு இசை அதற்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதற்கும் முதற் பரிசு கொடுத்தார்கள் ஜி ராமநாதன் அவர்கள் அமைத்த அந்த இசைக்காக. இப்படியெல்லாம் புகழ் பெற்றது அந்த நாடகம். யார் நாடகமாக முதலில் போட்டார். அப்படி நாடகமாக போட்ட பிறகு அதை திரைப்படமாக எடுத்து அது எப்படியெல்லாம் அதனுடைய பெரிய சரித்திரம் இருக்குது. அந்த சரித்திரத்தை அந்த திரைப்படத்தோடு ஒன்றி அதனுடைய ஒரு தயாரிப்பிலே கலந்து கொண்ட சித்ரா கிருஷ்ணசுவாமி அவர்கள் ஒரு பெரிய புத்தக அளவிற்கு எழுதக்கூடிய அளவுக்கு என்னிடம் கூறியிருக்கிறார்கள். அதையெல்லாம் இப்போ ரெண்டு டைரியில் எழுதி வச்சுருக்கேன். அவ்வளவு பெரிய விஷயம் அந்த படத்தை எடுத்ததனுடைய ஒரு சம்பவமே. அந்த படத்தை எடுத்து அது என்ன பண்ணாங்க, டெக்னிக் கலர் பிரிண்ட் போட்டாங்க. எப்படி டெக்னிக் கலர் பிரிண்ட்டு போட்டு அதை மிக உயர்ந்த வகையிலே காட்டினார். பின்பு கூட சொல்லுவார்கள், கட்டபொம்மனே வந்து ஒரு பெரிய சாம்ராஜ்யாதிபதி மாதிரி காட்டிட்டாங்க, அதனால தான் பின்னாடி ராஜராஜ சோழனை காட்டுகிற பொழுது அந்த அளவுக்கு காட்ட முடியல. ராஜராஜ சோழன் ஒரு பெரிய சாம்ராஜ்யாதிபதி, இங்கே க வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து ஒரு பாளையக்காரர் என்றாலும் அவருடைய இந்த வீரத்தின் காரணமாக அந்த காலத்தில் கும்பினியர்களுக்கு எதிராக அவர் காட்டிய வீரத்தின் காரணமாக அவர் ஓ பெரிய அளவில் காட்டணும் என்று நினைத்து காட்டினார்கள். இந்த அளவில் தான் சிவாஜி கணேசன் அவர்கள் ஐம்பதிலே ஐம்பதுகளிலே ஈடுபட்டிருந்தார். இப்படி ஈடுபட்டு ஒரு நம்முடைய தேசம் நமது தேசம், இது என்னுடைய நாடு, உனக்கேன் தர வேண்டும் வரி, நீ வந்து இங்கே வியாபாரம் செய்யறதுக்காக வந்த, நீங்கள் ஆட்சி அமைச்சு எங்களிடம் வெட்டி கேட்கிற, நீ யார் நீ என்று கேட்கக்கூடிய அளவிலே தேசப்பற்றை வெளிப்படுத்திய அவரை அப்படி காற்று காட்டின அப்புறம் அதற்கு கிடைத்த மிகப்பெரிய வரவேற்பின் காரணமாக அந்த படத்தின் தயாரிப்பாளரான போற்றுதலுக்குரிய தயாரிப்பாளர் இயக்குனர் பி ஆர் பந்துலு அவர்களும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களும் நாம் எதை சித்தரிக்கணும், கட்டபொம்மனை பண்ணிட்டோம், இப்போ கப்பலோட்டிய தமிழனை செய்ய வேண்டும் என்கின்ற ஆர்வம் அவர்களுடைய திரைப்படமாக எடுக்க வேண்டும் என்று வந்தது. இப்போ நம்ம கேட்கலாம், இப்போ டி கே சண்முகம் அவர்கள் தான் நாடகமாக நடித்து வெற்றியும் கண்டு விட்டார், அவரே திரைப்படமாக எடுக்கலாமே, ஏன் இவங்க வந்து அதை செஞ்சாங்க? அதில் வந்து டி கே பகவதி நடித்தார், ஏன் சிவாஜி இதை போடணும், அவங்க ஏற்கனவே வெற்றி கண்டு விட்டார்களே என்று கேட்டால், நாடகத்துறையிலே மிகப்பெரிய ஒரு மன்னாதி மன்னர்களாக விளங்கிய டி கே எஸ் சகோதரர்கள் திரையுலகத்தில் அந்த அளவுக்கு அவங்களுக்கு வீச்சோடு இதை வெளிப்படுத்துகிற அளவுக்கு அவங்களுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா திரைப்படங்கிறது வந்து இன்னும் அதிகமான செலவு உள்ள ஒரு விஷயம். அந்த இடத்துல தான் மிகப்பெரிய ஒரு நட்சத்திரமாக, நடிப்பின் சிகரமாக விளங்கி விளங்கிய சிவாஜி அவர்கள் தேசப்பற்றாளராகவும் தேசபக்தராகவும் பாரத தேசன் மீ தேசத்தின் மீது பற்று கொண்டவராகவும் பாரத தேசம் என்றால் உருகுபவராகவும் இருந்ததன் காரணமாக அவ்வளவு பெரிய நட்சத்திரம் ஒரு தற்காலம் வாழ்ந்த ஒரு மனிதருடைய கதை இப்போ நினச்சி பார்க்க முடியுமா? நம்ம ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததை இப்போ எடுக்கலாம், இல்லை டிஜிட்டலாக வந்துடுச்சு. அந்த காலத்தில் எவ்வளவு செலவாகும் ஃபிலிமில் எடுக்கிறதுக்கு? ஃபிலிமில் ஒரு தப்பு பண்ணால் அதை திருப்பி ஃபிலிமில் எடுத்து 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 போச்சா அவ்வளவு ரூபா செலவாகும் என்கின்ற காரணத்தினால் டி கே சண்முகம் சகோதரர்களால் அதை எடுக்க முடியவில்லை. அவர்களோ அவர்களுடைய ஒத்துழைப்போடு எந்த டி கே சண்முகம் அவர்கள் சுப்பிரமணிய சிவாவாக நடித்தாரோ அவரையே இந்த படத்திலேயும் இணைத்து கொண்டு அதே வேடத்திலே அப்படியெல்லாம் எடுத்து அந்த கப்பலோட்டிய தமிழன் படத்தை சிவாஜி அவர்கள் முதன்மை பாத்திரமாக வைத்து கப்பலோட்டிய தமிழனாக வைத்து எடுத்தார்கள். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். சிவாஜி அவர்கள் திரை நடிப்பு அப்படின்னா யதார்த்தம்னு ஒன்று சொல்லுவாங்க, ஒன்று ஓவர் ஆக்டிங்னு சொல்லுவாங்க. ஓவர் ஆக்டிங் அப்படின்னு வராமல் ஆக்டிங்னாலே அது வந்து உண்மை அல்ல, அதுபோல் செய்வது, அதுபோல் செய்வதிலே இயல்பாக இருப்பது போல் காட்ட வேண்டும் என்பது ஒரு முறை. இன்னொரு முறை கூடுதலாக பண்ணி காட்டினாதான் மக்களுக்கு அது விளங்கும். இப்போது ஒருத்தர் சுற்றார் அப்படின்னு சொன்னால் ஒருத்தரை சுட்டுறார் இன்னொருத்தர், அவர் சுட்டு சுடப்பட்ட போது சுட்டவன் எனக்கு என்ன ஆகும்? ஆ அப்படியே விழுந்துருவான். அவன் ஐயோ ஐயோ அப்படிலாம் கத்த மாட்டான், அவனுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் திரையிலே அப்படி செய்தது போல் காட்டுவார்கள். அப்பொழுதுதான் தெரியும் அவனுக்கு அடிபட்டிருக்குன்னு. இல்லைன்னா இது தோட்டா அப்படியே காமிக்க முடியுமா? ஃபோட்டோ பிடிச்சி ஒரு செகண்டுக்குள்ளே அது போயிடும். ஆகவே கொஞ்சம் மிகை நடிப்பு என்பது தேவைதான் திரைக்கு. It is acting அப்படிங்கிறதுனால. அப்படி இருந்தும் சிவாஜி அவர்கள் ஒரு பெரிதுபடுத்தி மக்களுக்கு விளங்கக்கூடிய முறையிலே, மக்களுக்கு உரைக்கக்கூடிய வகையிலே காட்டக்கூடிய ஒரு நடிப்பாற்றல் கொண்டிருந்தார். அவருக்கு தெரியும், நாடகத்தில் ரொம்ப நாள் நடித்ததுனால அவருக்கு எப்படி எது வரைக்கும் நடித்தா அவங்க ஏற்றுப்பாங்க, இயல்புன்னு சொல்லி விட்டுட்டா ஐயா ஒன்றுமே இல்லையே அப்படின்னு நினைத்து விடுவார்கள் என்கின்ற காரணம்லாம் இருக்குது. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், ஒரு ஒரு மிகைப்படுத்தி காட்டக்கூடிய ஒரு நடிப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேளையிலே வ உ சி போன்ற ஒரு மகனீயர், ஒரு மகான், ஒரு மிகப்பெரிய தியாகி, நான் தன்னுடைய வாழ்வை பற்றி நினைக்காமல் இந்த நாடுதான் நமக்கு பெரிது என்று நினைத்த ஒரு பேர் அருளாளர்னு சொல்லணும். நான் அவங்களெல்லாம் அருள்னு கடவுளை தேடி போகிறது, தேசத்துக்குள்ளேயே கடவுளை பார்க்கிற அந்த மனம், அந்த பாவம் அவருக்கு இருந்தது. அவரை காட்ட வேண்டும் மக்களுக்கு என்று சொன்னால் எவ்வளவு ஜாக்கிரதையாக கத்திமுனை சஞ்சாரம் போல் இருக்கிறது. ஆகவே அவர்கள் அந்த மாறு தன்னுடைய யதா எப்பொழுதும் உள்ள நடிப்பை போல் இயல்பாக தான் செய்து கொண்டிருக்கக்கூடிய நடிப்பிலிருந்து மாறி ஒரு நிஜமான நபரை காட்டுகிற அந்த பாணியிலே எவ்வளவு எளிதாக அவர் அந்த அதை மேற்கொண்டார் என்பது படத்தை அந்த படத்தை நான் என்ன சொல்கிறேன், இந்த நம்முடைய பாடநூலில் எழுதி யார் யாரோ எழுதி வைக்கிறது ஒரு பக்கம், நம்முடைய மாணவர்களுக்கு இந்த படத்தை பார்ப்பது, இந்த படத்தை பற்றி பேசுவது, இந்த படத்தை பற்றி எழுவ எழுதுவது, மீண்டும் மீண்டும் பார்ப்பது, இதை ஒரு பாடமாக வைக்க வேண்டும் என்கின்ற அளவிலே ஒரு சாதாரணமான ஒரு சம்பவம் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த படத்தில் ஒரு ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய சாதாரண படிக்காத ஒரு வாலிபனுக்காக ஒரு வழக்கில் ஈடுபடுவார் வ உ சி அவர்கள். அப்பொழுது அந்த அவனுக்காக யாரும் குரல் கொடுக்காத நேரத்திலே அவனுடைய வழக்கை தானெடுத்து அவன் வெற்றி அடையக்கூடிய வகையிலே அதை செய்வார் வ உ சி அவர்கள். அப்பொழுது ஜெமினி கணேசன் தான் அந்த வேடத்தில் நடிக்கிறார். ஐயா, உங்களை தேசபக்தர்னு சொல்கிறாங்க, தேசபக்தினா என்னங்கய்யா என்று அவர் கேட்கிறார். மாடசாமி என்கின்ற பாத்திரத்தில் வருகிற ஜெமினி கணேசன் கேட்கிறார். அப்போ கேட்டு தேசபக்தினா திலகர் சொன்னார், அதற்கு முன்னாடி உதாரணங்கள்லாம் என்னெல்லாம் இருக்குது, ஆனந்த மடத்திலலாம் காட்டியிருக்காங்க, சன்னியாசிகள்லாம் போராடினாங்க, ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழிலே பெரிய ஒரு பொ முதல் சுதந்திர போராட்டம் வெடித்தது, இதெல்லாம் உனக்கு தெரியாதப்பா, இது பெரிய விஷயமப்பா என்று சொல்லுவார்கள் படித்தவர்கள். ஆனால் படி படிப்போடு பண்பும் மிக்கவர் என்பதன் என்பதன் காரணமாக அவர் சொல்கிறார். அந்த கேள்வியை கேட்டு தேசபக்தினா என்னன்னு கேட்குற, அந்த இடத்திலே சிவாஜி அவர்கள் காட்டுகிற அந்த பாவம் இருக்கிறது என்ன, அப்படியாப்பா அதை பற்றி தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுகிறார். சொல்லப்போனால் தம்பி, நீயும் ஒரு தேசபக்தன்தான். நீ உன்னுடைய ரெண்டு காணி நிலத்திற்காக போராடின, தைரியமாக நின்ன. நான் வந்து இரண்டாயிரம் மைல் அகலமும் நீளமும் உள்ள நம்முடைய பாரத தேசத்திற்காக நான் போராடுகிறேன் என்று அவர் கூறி அவனுக்கு இருக்கக்கூடிய தேசபக்தியை காட்டி அதிலிருந்து அதை விரிவுபடுத்திய ஒரு பெருமை, ஒரு அந்த சிறந்த உள்ளம், அந்த அறிவு, அந்த மனிதாபிமானம் எல்லாம் ஒரு சின்ன இடத்துல இதெல்லாம் நினைத்து பார்த்து எடை போட முடியாது, எடை போட்டு சொல்ல முடியாது. அவருக்கு எத்தனை நேரம் இருந்திருக்கும். அவர்களுக்கு நடிகர் திலகம் அவர்கள் இந்த தேசபக்தியினுடைய விளக்கத்தை ஒரு சாதாரண கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரணம்னு சொல்லக்கூடாது, அவருக்கு இருக்கக்கூடிய அறிவு நகரத்தில் இருக்கிறவனுக்கு எத்தனையோ பேருக்கு இல்லாமல் இருக்கும். கிராமம் தொடர்பாக, இயற்கை தொடர்பாக, வேளாண்மை தொடர்பாக எத்தனையோ அவனுக்கு இருக்கிற அறிவு நகரத்தில் இல்லவனுக்கு இல்லாமல் போயிருக்கும். அந்த மாதிரியான ஒரு நிலையில் அவனை கொண்டு, அவனுக்கு தெரிந்த இந்த தேசபக்தியை கொண்டு அதை விரிவுபடுத்தி நீயும் என்னோடு வருகிறாயா என்று கேட்டு அவனையும் இணைத்து இணைத்து கொள்கின்ற ஒரு பாங்கு இருக்கிறதே, அற்புதமான ஒரு இது. வ உ சிதம்பரம் அவர்கள் இந்தியாவினுடைய அந்த தேசிய போராட்டத்திலே, விடுதலை போராட்டத்திலே முதல் கட்டத்தில், அதாவது இருபதாம் நூற்றாண்டினுடைய முதல் கட்டத்தில் வங்க பிரிவினைக்கு பிறகு வங்காளத்திலே மூண்ட ஒரு மிகப்பெரிய எழுச்சி, பிபின் சந்திர பாலர், அரவிந்தர் ஆகியோரெல்லாம் முன்னெடுத்த அந்த பெரிய போராட்டத்திற்கு பிறகு திலகர் வந்து மகாராஷ்டிரத்திலே எடுத்தார், பஞ்சாபிலே லாலா லஜபத் ராய் எடுத்தார். அதை நம்முடைய தமிழ்நாட்டிலே சென்னை அப்படின்னு சென்னை சென்னைன்னு சொல்கிறோம், தலைநகரம்னு சொல்கிறோம். ஆனால் அந்த தூத்துக்குடியிலே வஉசியினுடைய வஉசி காட்டிய தேசப்பற்றின் காரணமாக திருநெல்வேலியிலேயும் தூத்துக்குடியிலேயும் அந்த எழுச்சி வெடித்தது. எப்போ பாரு இந்தியா ஒன்னா அப்படின்னு கேட்குறான். எங்கே வெடித்தது? பஞ்சாபில் வந்தது. அதன் பஞ்சாபில் மேற்கில் வந்தது, இந்தியாவினுடைய வட மேற்கில் இந்த பக்கத்தில் வந்தது, வடமேற்கில் வந்தது, இந்த பக்கத்தில் கிழக்கில் வந்தது கல்கத்தாவில், இந்த பக்கத்தில் கீழே நமக்கு தென்னகத்திலே இவர் மூலமாக வந்தது என்று பார்க்கின்ற பொழுது இந்தியாவினுடைய ஒருமை அந்த அளவிலே தெரிந்தது. அவர் ஒரு கப்பல் வாங்க போவார் வஉசி அவர்கள். அப்போது கப்பல் வாங்குறவனுக்கு யார்கிட்டேருந்து வாங்குறாரோ அவனுக்கு வெள்ளைக்காரங்கிட்டேருந்து அவனுக்கு வந்துடும் ஒரு அழைப்பு வந்து சொல்லுவாங்க, இவர் கொடுக்காத, இவர் வந்து ஒரு தேசபக்தர், இவர் தேசத்துக்காக போ போராடுறவர், வெள்ளைக்காரனுக்கு எதிரி இவர், இவருக்கு கப்பலை விற்காதேன்னு சொல்லிட்டு நீ எல்லா முழு பணத்தையும் இப்பொழுதே கீழே வை, அப்பொழுது தான் உனக்கு கொடுக்க முடியும்னா. முழு பணத்தை எப்படி கொடுக்க முடியும் முதல்ல கொடுக்கும் பொழுதே அப்படின்னு சொல்லிட்டு திலகர்கிட்ட ஒரு ஃபோன் போடுவார். அப்போது இவர் கேட்பார், he demands the entire amount in cash அப்படின்னு சிவாஜி கணேசன் அவர்கள் வஉசியாக இருந்து ஃபோன் போடுவார். அங்கே the entire amount in cash என்று திலகராக நடிக்கக்கூடிய பி ஆர் பந்துலு அவர்கள் கேட்டுட்டு, oh I now understand, give the phone to Mister Shah அப்படின்னு சொல்லி, எனக்கு என்னுடைய நண்பர் வ உ சிதம்பரம் அவர்கள், அவர்களுக்கு நீங்கள் தைரியமாக கொடுங்கள் என்று அவர்கள் சொல். இந்த ஒரு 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 காட்சியை எவ்வளவு யதார்த்தமாக அற்புதமாக அமைந்தது. அந்த அந்த கப்பலோட்டிய தமிழன் என்கின்ற படத்தில் அதில் ஒரு சில குறைகளும் உண்டு. அதில் சரித்திர அனக்ரோனிசம்னுவாங்க, அந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் உண்டு. அப்படிலாம் இருந்தாலும் அது எதை காட்டுகிறது என்றால், நம்முடைய சுதந்திர உணர்ச்சியை நம்ம இப்போ இருக்கக்கூடிய சந்ததியினருக்கு காட்டுவதற்கு இந்த படத்தை போல், நடிகர் திலகம் நடித்து காட்டிய இந்த படத்தை போல் வேறொரு படம் இல்லை. இது படம் இல்லை, இது பாடம். அப்படிப்பட்ட பாடத்தை நடிப்பினுடைய உச்சாணி கொம்பை அடைந்த நம்முடைய நடிகர் திலகம் அவர்கள் நமக்கு விட்டு சென்றிருக்கிறார்கள் என்று சொல்கிற பொழுது அது ஒரு தேச பக்தியின் ஊற்று. அதை அளித்த நடிகர் திலகம் அவர்களுக்கு நம்முடைய வந்தனங்கள்.